பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறதா வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக கோபி சொல்கிறாரு, பரவாயில்ல பாக்கியா, உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நானும் என் அம்மாவும் உன்னை எவ்வளவோ ஏளனமாக பேசினோம், எல்லா இடத்துலையும் உன்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நீ புதுசாக இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க போகிற, அதுக்கு காரணம் உன்னுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் தான். நாங்கள் யாருமே உனக்கு எந்த உதவியும் செய்யலை, தனி ஆளாக இருந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு குடும்பத்தையே பார்த்துக்கக்கூடிய எல்லா வருமானமும் உனக்கு வருது. எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப பெருமையாகவே இருக்குது. இப்போ என்ன பாரு, ராதிகா எனக்குன்னு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தா. ஆனால் நான் உன்னை வந்து உனக்கு பிரச்சனை செய்யணும், உன்னை முன்னேற விடக்கூடாதுன்னு நினைக்க என் பிஸ்னஸை கூட போய் பார்க்க முடியாத ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு. அதனால் நீ இனி நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன். என்னால் பிஸ்னஸையும் நடத்த முடியல, சரியான வருமானமும் கொண்டு வர முடியல. ஆனால் நீ அப்படி இல்லை, தலை நிமிர்ந்து நீ நினச்சது எல்லாத்தையுமே சாதிச்சு காட்டிட்ட பாக்கியா அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், உனக்கு என்ன கோபி, நீ நிறைய படிச்சிருக்க, உனக்கு இந்த பிஸ்னஸை பற்றிலாம் எல்லாமே தெரியும். தெரியாத பிஸ்னஸை செஞ்சு நீ முன்னேறும்போது பாக்கியாவால் இதெல்லாம் செய்ய முடியாதா என்ன? அது மட்டும் இல்லை, இப்போ பாக்கியா முன்னேறதுக்கு காரணமும் நீதானே. அந்த கிடைச்ச ஆர்டரை பெரிய ஆர்டராக இருக்குது, செய்ய முடியுமோ செய்ய முடியாதோ அப்படின்னு பாக்கியா நினைக்கும்போது நீ உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தவங்க ஸ்டாஃபெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த பெரிய ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்க வச்ச. அதனால தான் பாக்கியாவுக்கு நிறைய ஆர்டர் தேடி வந்தது. இப்போ இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் ஆரம்பிச்சிட்டா. இப்படி நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே நீதானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபியும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் என்ன பிஸ்னஸ் செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா நானும் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது ரெஸ்டாரண்ட் மாதிரியே இந்த பிஸ்னஸை ஆரம்பித்து பாக்கியாவை விட நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னை விட ரொம்ப தெளிவாக தன்னுடைய வேலையில் ரொம்பவே ஆர்வமாக இருந்து நேர்மையாக தன்னுடைய வேலையை பாக்கியா செய்ய போய் தான் பாக்கியா இந்த நிலமையில இருக்காங்க. நான் உதவி செய்யலைனாலும் கண்டிப்பாக கிடைச்ச ஆர்டரை பாக்கியாவோட திறமையால் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருப்பா. நாளைக்கு நம்ம எல்லாருமே அந்த திறப்பு விழாக்கு போகிறோம்லம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியாவும் ஆமாம், எல்லாரும் கண்டிப்பாக திறப்பு விழாக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ராதிகா ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க, அவங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு எல்லா ஏற்பாடையும் எழில் கூட சேர்ந்து பாக்கியாவும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க இனியா யாருக்குமே தெரியாமல் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, நான் நேற்று சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் திறப்பு விழா, நீ கண்டிப்பாக வந்துடுவல்ல, நீ யாருன்னு கேட்டால் உன்னை பற்றி அங்கே என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நான் சொல்ல போகிறேன், அப்போ தான் உன்னை புரிஞ்சுப்பாங்க, நான் வந்து உன்னை விரும்புகிறேன்றதையும் தெரிஞ்சுப்பாங்க, இதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனுக்கு என்னவோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனாலும் இனியாவே கூப்பிட்டதுக்கப்புறமா அந்த ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு போனால் போகலைன்னா சரியாக வராது, அதனால போய் தான் பார்ப்போமே அப்படின்னு இங்கே இனியாவோட ஃப்ரெண்டும் நினைக்கிறாங்க.
பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு எல்எல், அமிர்தா, செழியன், இனியா எல்லாருமே வந்திருக்காங்க. இங்கே ஈஸ்வரியும் ரொம்பவே சந்தோஷமாக கோபி கூட நின்றுட்டு இருக்கும்போது இங்கே செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீ நினச்ச மாதிரியே ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டே ஆரம்பிச்சுட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. யாரெல்லாம் நீ ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை நடந்தப்ப வேலைக்கே வரமாட்டேன்னு உன்னை அவமானப்படுத்திட்டு போனாங்களோ எல்லாரும் மறுபடியும் பாக்கியாக்கா கிட்ட வேலை செய்யணும், அக்கா வேலைக்கு சேர்த்துப்பாங்களான்னு கேட்குறாங்கக்கா. அப்படி உன் நிலமைய நீ நல்லபடியாக முன்னேறி கொண்டு போயிட்டக்கா அப்படின்னு சொல்லும்போது, எப்பயுமே பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையிலே நம்ம இருக்கணுன்ற அவசியம் இல்லை செல்வி. கண்டிப்பாக எல்லாமே நமக்கு சரியாகும், சமாளித்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நினச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அங்கே வந்து ராமமூர்த்தி இல்லாததால் ராமமூர்த்தி ஞாபகமாக தான் இந்த ஹோட்டலையே ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அதனால பாக்கியாவோட ஹோட்டலை ஈஸ்வரி திறந்து வைக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக அந்த புது ஹோட்டலுக்குள்ளே கிளம்பி போகிறாங்க. அங்கே இருக்க எல்லாருக்குமே இங்கே பாக்கியா தான் கையாலேயே சமைச்ச சாப்பாடை வந்து பரிமாறுறாங்க. வந்த எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு பாக்கியாவை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா கோபி, பாக்கியா எவ்வளோ வேலையை செய்கிறான்னு, ஒரு ஹோட்டல்லையே அவ்வளோ வேலை இருக்கும். ஆனால் இப்போ 2 ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டா. பாக்கியாவோட திறமை தெரியாமல், பாக்கியாவோட அருமை புரியாமல் நீ தான் இத்தனை நாள் ராதிகா முக்கியம்னு நினச்சிட்டே இருந்துட்ட. இப்போயாவது பாக்கியாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டல்ல, பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு உனக்கு தோணுதா? நான் வேணா இதை பற்றி பாக்கியா கிட்ட பேசட்டுமா அப்படின்னு கேட்க, அம்மா இப்போதைக்கு அதை பற்றி பேச வேண்டாமா, பாக்கியா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவோட நினப்பு மட்டும்தான் எனக்கு இருக்கே தவிர்த்து என் கூட இருந்த பாக்கியா ராதிகான்னு 2 பேருமே சந்தோஷமா இல்லை. ஆனால் என்னை பிரிஞ்சதுக்கப்புறமா ராதிகாவும் பாக்கியாவும் ரொம்ப நிம்மதியாக அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. மறுபடியும் எப்படிம்மா நான் பாக்கியாவோட வாழ்க்கைக்கு போகிறது அப்படின்னு யோசிக்கிறது. இன்னைக்கு இந்த ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்குன்னு வந்திருக்கோம், இதை பற்றி பேச வேண்டாமா, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. எல்லாரும் ஹோட்டலை சுற்றி பார்க்குறாங்க. இங்கே பாக்கியா கொடுக்குற அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க இனியா மட்டும் அவங்க ஃப்ரெண்டு வரலையே அப்படின்னு இங்கே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க உடனே பாக்கியா சொல்கிறாங்க, என்னாச்சு இனியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்ருக்கியா என்ன, யாருக்காக காத்துட்ருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம்மா என் ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன், அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினச்சேன், அதனால தாம்மா காத்துட்ருக்கேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், என் ஃப்ரெண்டு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு நான் பேச வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்ல, யாருன்னே தெரியாத பாக்கியாவும் அதை பெருசாக எடுத்துக்காம புது ஹோட்டலில் தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயம் யாருமே எதிர்பார்க்காத நேரம் ரொம்ப நாள் கழிச்சு பழனிசாமி சார் பாக்கியாவை பார்க்கறதுக்காக வர உடனே செல்வி ரொம்ப சந்தோஷமா, அக்கா அங்கே பாருங்க யார் வராங்கன்னு, நீ பழனிசாமி சாரையும் இந்த புது ஹோட்டலுக்கு வர சொன்னியாக்கான்னு கேட்க, ஆமாம் நமக்கு எவ்வளவோ பிரச்சனை இருந்தப்ப பழனிசாமி சார் உதவியோட தான் நம்ம முதல் ஹோட்டலையே ஆரம்பித்தோம். இப்போ இந்த ஹோட்டலுக்கு அவர் வரணும்னு ஆசைப்பட மாட்டேனா, நான் தான் வர சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அவரும் சந்தோஷமாக வரேன்னு சொன்னார், அதான் வந்திருக்காரு போல, முதல்ல நீ காஃபியெல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிசாமி வரவும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே போன பாக்கியாவும், வாங்க சார், உங்களை பார்த்தே 2-3 மாதம் ஆகுது, ஆமாம், எல்லாரும் வீட்டில் நல்லா இருக்காங்களா? உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே சார், அவங்களையும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பாக்கியா மேடம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கணுன்னு அம்மாவும் ஆசைப்பட்டாங்க, ஆனாலும் வயசாயிருச்சா அதனால தான் கூட்டிகிட்டு வரல. நீங்கள் எல்லாரும் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்கலேன், எல்லாரும் நீங்கள் சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணுன்னு அம்மாவுக்கும் ஆசையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் சமைச்சு அம்மாவுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க பழனிசாமியை பார்த்துட்டு இங்கே கோபி எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும், வாப்பா பழனிசாமி நல்லா இருக்கியா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டு பாக்கியா தம்பிக்கு காஃபி கொண்டு வந்து கொடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா பழனிசாமி கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சார் நீங்கள் இல்லைனாலும் எனக்குன்னு நிறைய ஆர்டரெல்லாம் கொடுத்தீங்க, அதனால தான் சார் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் என்னால் ஆரம்பிக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நல்ல ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட்டையே எப்படி சமாளிக்கிறதுன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எல்லா வேலையும் நானும் கற்றுக்கிட்டேன் சார், அதனால தான் இந்த ஹோட்டலையும் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்ல, இதை பார்த்துட்டு பழனிசாமி சொல்கிறாரு, உங்களை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் பயந்துக்கிட்டே இருக்க பாக்கியலட்சுமி மேடம் இப்போ எல்லா பிரச்சனையும் சமாளித்து முன்னேறி வந்து நிற்கிறீங்க. இப்போ நீங்கள் 2 ஹோட்டலோட ஓனராக இருக்கீங்க, கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மாவும் வாழ்த்து சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சார். உங்களை பார்த்து தான் நான் இனி எதுக்கும் பயப்படக்கூடாதுன்னு தலை நிமிர்ந்து முன்னேறணும், எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்ற தைரியம் உங்கள் மூலமாக தான் சார் எனக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் கோபி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவரால் எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா பாக்கியா தன்னுடைய வேலையில் சரியாக தான் இருக்கிறா, யார்கிட்ட பேசினாலும் தப்பு இல்லைன்னு எனக்கு புரிய வச்சிருக்கா. ஆனாலும் என்கிட்ட கூட இவ்வளோ சிரிச்சு பேச மாட்டாளே பாக்கியா. நான் வீட்டில் இருக்கிறது கூட பாக்கியாவுக்கு கொஞ்சம் பிடிக்கல தான். ஆனாலும் பழனிசாமியை பார்த்த உடனே மட்டும் பாக்கியாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்க, இதை பார்த்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, கோபி இருக்கும்போது இந்த பாக்கியா எதுக்காக பழனிசாமி கிட்ட இவ்வளோ சந்தோஷமாக பேசணும்? வந்த பழனிசாமிக்கு காஃபி கொடுத்தாச்சு, ஆனால் இவ்வளோ நேரமாக எங்ககிட்ட கூட இவ்வளோ பேசவே இல்லை, ஆனால் பழனிசாமி கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்காளே, இதை பார்த்தா கோபிக்கு எவ்வளோ மனசு வேதனையாக இருக்கும். ஏன் தான் இந்த பாக்கியா இப்படி நடந்துக்கிறாளோ தெரியல. வந்தவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் பார்க்குறவங்க தப்பாக தானே நினைப்பாங்க. இதெல்லாம் பாக்கியாவுக்கு இன்னும் புரியாமல இருக்குது அப்படின்னு பாக்கியா செஞ்சது பெரிய தப்புன்னு இங்கே பாக்கியா வந்து பழனிசாமி கிட்ட பேசுறதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. இதை பற்றி கண்டிப்பாக பாக்கியா கிட்ட பேசியாகணும் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே இனியா எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே அவங்க ஃப்ரெண்டும் பாக்கியாவோட அந்த புது ஹோட்டலுக்கு வர இங்கே ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறாங்க இனியா. இனியா கூட அந்த பையன் வரதை பார்த்த உடனே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக யார் இனியான்னு கேட்க, நான் சொன்னேன்லம்மா என் ஃப்ரெண்டு வருவாங்கன்னு, அவங்க தாம்மா அப்படின்னு கேட்க, அப்படியா, உன் ஃப்ரெண்டுன்ன உடனே உன் காலேஜில் உன் கூட படிக்கிற உன் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியும்ல, அவங்க எல்லாரும் வராங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த பையன் என்ன செய்கிறான் அப்படின்லாம் கேட்க, அம்மா இவங்க காலேஜ் படிப்பை முடிக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அம்மா நான் இவங்கள தாம்மா விரும்புகிறேன், அதனால தான் உங்கள் எல்லாருக்கும் இவங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்காக தான் இந்த ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு இவங்களையும் வர சொன்னேம்மா. மற்றபடி இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக்கிறாதம்மா, நான் ஆசைப்பட்டதை நீ செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பல்ல, அதனால தான் இவங்களை பற்றி உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு இனியா பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்ட பாக்கியா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இனியா சொல்கிற, இதெல்லாம் உன் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சா என்ன பிரச்சனை செய்வாங்கன்னு உனக்கு தெரியும்ல, எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி ஒரு வேலையை செஞ்சுருப்பேன். உன்னை படிக்க தானே காலேஜுக்கு அனுப்புனேன், ஆனால் நீ படிப்பை தவிர மற்ற எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்க. காம்படிஷனில் கலந்துக்க வேண்டான்னு சொன்னேன், ஆனால் காம்படிஷனுக்கு போகணும், டான்ஸ் கிளாஸ்க்கும் என்னை சேர்த்து விடுங்கன்னு அவ்வளோ பிரச்சனை செஞ்சேன். ஆனால் அந்த டான்ஸ் காம்படிஷனில் கூட ஏதோ வீட்டில் பிரச்சனைன்னு அதுலேயும் வந்து ஒன்றும் பெருசாக நீ சாதிக்கல. இப்போ படிப்புலையாவது சாதிப்பேன்னு பார்த்தா இப்படி ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து இவனை தான் விரும்புகிறேன்னு சொல்கிறியே, உன்னை நான் என்னன்னு சொல்கிறது? உனக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் இந்த அம்மாவோட கஷ்டம் உனக்கு புரியலல்ல. இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, ஆனால் இப்படி சொல்லி நீ என்னை ரொம்பவே அழ வச்சுட்ட, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லனே தெரியல இனியா அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்க, இங்கே பாக்கியாவோட சத்தத்தை கேட்டுட்டு அங்கே வந்த ஈஸ்வரியும் கோபியும் என்னாச்சு பாக்கியா, என்ன பிரச்சனை, ஏன் இனியாவை திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், அத்தை இந்த பிரச்சனை வெளியில தெரிஞ்சா எல்லாரும் நம்மளை அவமானப்படுத்தி பேசுவாங்க அத்தை, உங்கள் பேத்தி இனியா என்ன செஞ்சு வச்சிருக்கா பாருங்க, ஃப்ரெண்டை வர வச்சிருக்கேன்னு சொன்னா இப்போ இந்த பையனை கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லி இவனை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, என்ன பதில் சொல்லனே தெரியல. எல்லாரும் உடனே நான் தான் ஏதோ பெரிய தப்பு செஞ்ச மாதிரி என்ன திட்ட ஆரம்பிக்காதீங்க, இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்புன்னு இங்கே இனியாவுக்கு சொல்லி புரிய வைங்க. நான் என் பொண்ணை நல்லா தான் வளர்த்துருக்கேன், ஆனால் திருந்தாத இனியா இப்படி மறுபடியும் மறுபடியும் தப்புக்கு மேலே தப்பு செஞ்சா அதுக்கு நான் காரணமாக முடியாது அப்படின்னு கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே பாக்கியாவும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இனியா அழுதுகிட்டே, அப்பா நான் எந்த ஒரு உண்மையும் உங்ககிட்ட மறைக்கலையே, நான் ஆசைப்பட்டதை உங்ககிட்ட சொல்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு இப்படி திட்டிகிட்டு இருக்காங்க அம்மா. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் திறப்பு விழாக்கு ஏன் வர சொன்னேன்னா எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க, இதை நான் சொன்னால் பெரிய பிரச்சனையாக எடுத்துக்க மாட்டீங்க, சந்தோஷமாக நீங்கள் இதுக்கெல்லாம் ஒத்துப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் அம்மா என்னடானா இவ்வளோ கோவப்படுறாங்களே, நீங்களும் இப்படி தான் சொல்வீங்களாப்பா அப்படின்னு கேட்க இங்கே கோபி சொல்கிறாரு, இனியாமா உன் மனசை வேதனைப்படுத்தணும்னு நான் நினைக்கல, நீ ஆசைப்பட்டது சரிதான், ஆனால் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நீ இப்படி ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கணும். ஆனால் இப்போவே ஃப்ரெண்டுன்னு சொல்லி தைரியமாக கூட்டிகிட்டு வந்து இப்படி பேசுறதுலாம் தப்பு தானே. உன்னை நல்லபடியாக வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும், பெரியாள் ஆக்கணும், நீ ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அப்புறமா உனக்கு என்ன வேணுன்றத நாங்கள் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது நீ ஏன் ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்துறேன்னு சொல்கிற, அவனை தான் விரும்புகிறேன்னு சொல்கிற, எப்படிம்மா உடனே எங்களால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியாவை பார்த்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, அம்மா செய்கிறத தான் பொண்ணும் செஞ்சிட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா பழனிசாமியை ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேசி சிரிச்சிட்ருக்கா. அதே மாதிரி இந்த இனியாவும் தன்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரேன்னு அறிமுகப்படுத்துறேன்னு கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்திட்டு இருக்கா. ஏன் பாக்கியா, நீ முதல்ல ஒழுங்கா இருந்தா தானே இனியா ஒழுங்கா இருப்பா. அப்புறம் எப்படி இனியாவை நீ கேள்வி கேட்க முடியும்? இனியா உன்னை பார்த்து இதுதானே வளர்ந்துட்டுருக்கா அப்படின்னு கேட்க, அத்தை என்ன சொல்கிறீங்க அத்தை? அப்போ நான் தப்பு செஞ்சேன்னு சொல்கிறீங்களா? பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருந்தது உங்களுக்கு பிடிக்கல, அதனால இந்த கேள்வி கேட்குறீங்க. உங்களை போய் இந்த திறப்பு விழாக்கு கூட்டிகிட்டு வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் முதல்ல. உங்கள் பையன் என்னை விட்டுட்டு என்னை ஏமாத்திட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணப்ப கூட இங்கே பழனிசாமி என் ஃப்ரெண்டாக தான் இருந்தார். அப்பையும் அவரை பற்றி நான் தப்பாக யோசிச்சதில்லை. இப்பையும் அவர் என் ஃப்ரெண்டாக தான் இருக்கார். நான் ஃப்ரெண்டாக தான் அவரை பார்த்து நல்லபடியாக பேசிகிட்ருக்கேன். பார்க்குற நீங்கள் தப்பாக நினச்சா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல, போதும் பாக்கியா, கோபி கூட இருக்கும்போதே பார்த்துட்டு இருக்கும்போதே இவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிக்கிறியே, என்னைக்காவது கோபி கிட்ட இப்படி சந்தோஷமாக பேசியிருப்பியா? என்னவோ கோபி பெரிய தப்பு பண்ணிட்டான்னு இப்போ வரைக்கும் அவனை பார்க்க மாட்டிக்கிற, அவனுக்கு சமைச்ச சாப்பாடை தர மாட்டிக்கிற, ஏன் ஒழுங்காக பேசக்கூட மாட்டிக்கிற, ஏதாவது உதவி செஞ்சால் கூட உடனே கோபி கிட்ட பணம் கொடுத்துட்ற. என்னதான் கோபி ராதிகாவை விரும்பி கல்யாணம் பண்ணாலும் கோபி கூட 25 வருஷத்துக்கு மேலே நீ குடும்பம் நடத்தியிருக்க, சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது கோபி முன்னாடியே நீ பழனிசாமி கிட்ட பேசியிருக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்த எல்லார்கிட்டையும் இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்த, நீ செஞ்சதெல்லாம் தப்பு தான். இப்படி இருக்கும்போது எப்படி இனியாவை நீ ஒழுங்காக வளர்க்க முடியும்? அதனால தான் இனியாவும் தான் கூட படிக்கிற பையனை கூட்டிகிட்டு வந்து இவனை தான் விரும்புகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. இதில் உன் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை இதுக்கு மேலே என்னை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் நான் உங்களுக்கு மரியாதையே தரமாட்டேன். உங்களை என் அம்மாவாக பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் இப்படி தேவையில்லாத வேலையை செய்கிறீங்க. கோபி என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா அவர் எதுக்காகத்த நான் வந்து சமைச்சு கொடுக்கணும், அவர் எதுக்கு நான் கவனிக்கணும், பொறுப்பாக பார்த்துக்கணும்? எனக்கு வேற வேலை இல்லையா என்ன? அவர் கூட இருந்தப்பவும் நான் நிம்மதியாக இல்லை. இப்போ அவர் கூட இருந்த ராதிகாவும் தனக்கு சந்தோஷம் வேணும்னு அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. நான் என்ன செஞ்சால் உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் என்னத்தை? நான் எல்லார் கூடயும் சிரித்து பேசுவேன். எனக்கு ஃப்ரெண்டுன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக என்னை நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஹோட்டல் திறப்பு விழாக்கு வந்தீங்க, நான் கொடுத்ததெல்லாம் சாப்பிட்டீங்க, அப்படியே வீட்டுக்கு கிளம்புங்க. அதை விட்டுட்டு என்ன தப்பாக பேசாதீங்க. இப்படி நீங்கள் உங்கள் பையனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி தான் உங்கள் பையன் இப்போ வாழ்க்கையே இல்லாமல் தனியாக நிற்கிறாரு. இப்போ மறுபடியும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. செஞ்ச தப்பை தப்புன்னு சொல்லி கொடுங்க. அப்போ தான் இனியா மறுபடியும் இப்படி செய்ய மாட்டா. இனியா பாத்தியா, உன்னால் உன் பாட்டி என்ன கேள்வி கேட்குறாங்க, நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்கிறாங்க. என்னை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா? உங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போனதுக்கப்புறமா கூட குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு உழைச்சேன். எனக்குன்னு உங்கள் அப்பா எவ்வளவோ பிரச்சனை செஞ்சார். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர எனக்கு யாருமே உதவி செய்யலை. எனக்கு துணையாக இருந்தது என் ஃப்ரெண்டு பழனிசாமி தான். ஆனால் இப்போ என்னையே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க உன் பாட்டி ஈஸ்வரி. என்ன கோபி, நீங்கள் தான் சொல்லி கொடுத்து உங்கள் அம்மாவை இப்படி பேச வச்சிங்களா என்ன அப்படின்னு பாக்கியா கேட்க, இல்லை பாக்கியா, நான் என்னைக்கும் உன்னை சந்தேகப்பட மாட்டேன். உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் தேவையில்லாமல் நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறேன். ஆனால் நீ அப்படி இல்லை, தனியாக இருந்து சாதிக்கணும்னு நினைக்கிற. அதனால நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறமாவும் என் மேலே உள்ள கோவத்தில் நீ என்கிட்ட பேசாமல் தானே இருந்த. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என் அம்மா புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க. இனியாமா நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. முதல்ல அந்த பையனை இங்கேருந்து அனுப்பு. என்ன இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம். நீ விருப்பப்பட்டிருந்தா கூட நீ முதல்ல உன் படிப்பை முடி, நல்லபடியாக வேலைக்கு போ. அப்புறமாவும் நீ வந்து யோசிக்கிறது செய்கிறதெல்லாம் சரின்னு எனக்கு தோணுச்சுன்னா நீ விருப்பப்பட்ட மாதிரியே நான் உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுப்பேன், கல்யாணம் செஞ்சு வைப்பேன். அதுக்கு முன்னாடி நீ எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உன்னால் பாரு, இங்கே பாக்கியா அவமானப்பட்டு நிற்கிறா. உன் பாட்டி பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நீ இப்படி பாக்கியாவை அழ வைக்கக்கூடாது. நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு கோபி. பாக்கியாவோட அந்த புது ஹோட்டல் திறப்பு விழா ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்ச உடனே ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் வீட்டுக்கு வந்த பாக்கியா ஈஸ்வரியை கேள்வி கேட்குறாங்க. அத்தை, இதுக்கு மேலேயும் நான் இந்த வீட்டில் இருக்க விருப்பப்படவே இல்லை. உங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தேன். ஆனால் நீங்கள் கோபி செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டீங்க. அவர் என்னவோ தப்பு செய்யாத மாதிரி இன்னும் உங்கள் பையனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இங்கே தேவையில்லாமல் யார் தப்பு செஞ்சாலும் அதுக்கு காரணம் நான் தானே நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது. உங்களை இத்தனை நாள் இவ்வளோ தேவையானதை செஞ்சு கொடுத்ததே தப்புன்னு தான் எனக்கு தோணுது. இன்னொரு தடவை என்னெல்லாம் தப்பாக பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, நானும் அதையே தான் பாக்கியா சொல்கிறேன். கோபிக்கு நானே சமைச்சு கொடுத்துக்கிறேன், நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். இனி எனக்குன்னு நீ எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா நீ செஞ்சது தப்புன்னு நான் சொன்னால் உன்னால் ஏற்றுக்க முடியல. இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் வேற சொல்கிற. அப்போ இனியாவை யார் பார்த்துக்கிறது? உன் பசங்களெல்லாம் யார் பார்த்துக்கிறது? இப்போ தான் எழிலும் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதா இருக்கிறான். நம்ம வீட்டுக்கு அமிர்தா இங்கே நிலான்னு எல்லாரும் வரதாவும் இருக்கிறாங்க. ஆனால் நீ இப்போ பார்த்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறல்ல. மொத்தத்தில் உனக்கு கோபி இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல. அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் இப்படியெல்லாம் நீ செஞ்சிட்ருக்கேன்னு நல்லாவே புரியுது அப்படின்னு ஈஸ்வரியும் பதில் சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும், ஆமாத்த நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான். உங்கள் பையன் கோபியும் நீங்களும் இருக்கிற இடத்துல நிம்மதியாக யாராலையும் இருக்க முடியாது. என்னைக்கு உங்கள் பையன் கோபி வந்தாரோ உங்களையும் சேர்த்து கோபி கூடவே ராதிகா வீட்டுக்கு அனுப்பியிருந்தா ராதிகாவும் கோபியும் பிரிஞ்சிருக்கவும் மாட்டாங்க. நீங்கள் பெரிய திட்டம் போட்டு இந்த வீட்டிலேருந்து ராதிகாவையும் வெளியில் அனுப்பியிருக்க மாட்டீங்க. இப்போ தனியாக நிற்கிற உங்கள் பையனோட நிலமையை பார்த்துட்டும் இப்படி நீங்கள் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்பயும் சொல்கிறேன், யாரையும் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையும் இல்லை, அப்படி எனக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி என்னுடைய ஃப்ரெண்ட், இன்னொரு முறை நீங்கள் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், பழனிசாமி உன்னுடைய ஃப்ரெண்டுனா அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கோபியை நீ ஏற்றுக்க வேண்டிதானே? கோபியும் இப்போ தனியாக இருக்கான், நீயும் வாழ்க்கையே வேண்டான்னு இருக்க. உன் பசங்களுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா தப்பு இல்லையே. நான் ஆசைப்படுறத நீ செய்ய மாட்டியா பாக்கியா?
என் மேலே இவ்வளோ கோவப்படுற, ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் மட்டும் இல்லை, உன் மாமனாரும் எவ்வளோ ஆசைப்பட்டாரு. அதெல்லாம் இனியாவது நடக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நீ என்ன சொல்கிற பாக்கியா அப்படின்னு கேட்க, போதும் அத்தை, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இது என் வீடுன்னு சொல்லி உங்களையும் உங்கள் பையனையும் வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லிடுவேன். யாரு கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்? அப்படி என்ன அவசியம் இருக்குது? ஒன்று சேர்ந்து வாழ்ந்தப்ப என் அருமை என்னன்னு தெரியாமல் உங்கள் பையன் என்னை விட்டு பிரியணும்னு ஆசைப்பட்டு ஏமாற்றி டிவோர்ஸ் கொடுத்துட்டு போனார். இப்போ மட்டும் அவர் திருந்திட்டாருன்னு நான் போய் ஒன்று சேர்ந்து வாழணுமா? முடியவே முடியாது. உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு தான் கோபி சரியான முடிவெடுக்காம ராதிகா தான் வாழ்க்கையிலேருந்து பிரிஞ்சு போனாலும் பரவாயில்லைன்னு அவர் பாட்டுக்கு இந்த வீட்டில் இருக்க, இப்போ அதே மாதிரி ராதிகாவும் கோபியும் பிரிஞ்சுட்டாங்க. மறுபடியும் நான் உங்கள் பேச்சை கேட்டாலும் எனக்கும் இதே நிலமை தான் வரும். எனக்குன்னு என்ன முடிவெடுக்கணும்னு தெரியும் அத்தை. உங்கள் பேச்சை கேட்டு என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுக்கணும்னு நான் என்றைக்கும் ஆசைப்பட மாட்டேன். தனியாக இருந்து சாதிச்சு காட்ட எனக்கு தெரியும். இனி கோபியோட எந்த உதவியும் எனக்கு வேண்டாம். யாருடைய துணையில் நான் வாழ விரும்பவே இல்லை. என்னோட வாழ்க்கையில் நீங்களோ கோபியோ இனி தலையிடாதீங்க. எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். நீங்கள் இனி எனக்கு பிரச்சனை செய்யாமல் இருந்தால் மட்டும் இந்த வீட்டில் இருங்க. இல்லைனா உங்கள் பையன் கோபியை கூட்டிகிட்டு பேசாமல் இந்த வீட்டிலேருந்து கிளம்பி போயிருங்க அத்தை. எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தான் முக்கியம் அப்படின்னு ஈஸ்வரி பேச பேச சரியான பதில் கொடுத்து வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து பாக்கியா போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ஈஸ்வரி. என்னையே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாளே இந்த பாக்கியா அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி.